அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுகிறேன். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இதை பற்றி பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மனசு மிகப்பெரிய அளவுக்கு தவிச்சிட்டே இருந்தது. பட் நேரம் கிடைக்கல. பட் இன்னைக்கு இதை பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். அதான் டே யாரா நீங்களா போகிற போக்கில் எங்களுடைய கோவில், எங்களுடைய வழிபாட்டு தலம், எங்களுடைய இதிகாச புராணங்களை இழிவுபடுத்தி அதன் மூலமாக காசு சம்பாதிச்சு என்னத்தடா வரு என்னத்தடா கிழிக்க போறீங்க சொல்லுங்க. இதுல ஆகச்சிறந்த அறிவாளின்னு சொல்லிட்டு தன்னை காட்டி கொண்டிருக்கக்கூடிய இயக்குனர் மிஷ்கின் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க.
ஒரு படம் ஒரு குடும்பத்தில் ஒரு அஞ்சு பேர் வீட்டில் போய் பார்க்கலன்னா அது குடும்பமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். கோவிலுக்கெல்லாம் போகாதீங்க, படத்துக்கு போங்க. கோவிலுக்கெல்லாம் போகாதீங்க, படத்துக்கு போங்க.
நம்ம கோயிலுக்கு போகக்கூடாதான், இவர் எடுக்கிற படத்தை நம்ம குடும்பம் குடும்பமா வந்து பார்க்கணுமா? ஏன்னா இவர் எடுக்கிறது எல்லாமே வந்து பெரிய புராணங்கள் தானே. கஞ்சா அடிக்கிறதும் சரக்கு அடிக்கிறதும் இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கிறதும் அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பெரிய ஒரு இதிகாச புராணங்களை வந்து எடுத்து இவங்களை அப்படியே வெளியிடுறாங்க. நம்ம குடும்பம் குடும்பமாக போயிட்டு கோவிலுக்கெல்லாம் போகாமல் இவங்களுடைய படத்தை பார்க்கணும், இவங்களுடைய கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணணும், இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா தலையில தூக்கி வச்சு கொண்டாடணும். இவனுங்க நம்மளை கோவிலுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொகுசு வாழ்க்கை வாழ்கிறதுக்கும், இவங்களுடைய பிள்ளைகள் வந்து வெளிநாட்டு கல்வி கற்கிறதுக்கும், இவங்க உலகம் முழுக்க சுற்றுறதுக்கும் நம்ம வந்து பலிகடாகிட்டு இருக்கோம். நான் தெரியாம தான் கேட்குறேன், கோவிலுக்கு போகாதீங்கன்னு சொல்லக்கூடிய இந்த இயக்குனர் மிஷ்கினால மாற்று மத வழிபாட்டு தலங்களுக்கு போகாதீங்க, என்னுடைய படத்தை குடும்பம் குடும்பமாக வந்து பாருங்கன்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்கா? அப்படி பேசிட்டு கடந்து போக முடியுமா? இவ்வளோ ஈஸியாக போக முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஆனா ஊனா கோயில் கா இது ஆஸ் கோயில் கட்டுறக்காக காசுக்கு ஆஸ்பத்திரி போகலான்னு சொல்றது, கோவிலுக்கு போகாதீங்க குடும்பத்தோடு எங்களுடைய படத்துக்கு வாங்கன்னு சொல்றது, இந்த மாதிரி பொழப்பு பொழைக்கிறதுக்கு வேற ஏதாவது தொழில் செஞ்சு பொழைக்கலாம் சொல்லுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதாவது நம்முடைய இதிகாச புராணங்கள், நம்முடைய கடவுள்கள், நம்முடைய வழிபாட்டு தலங்களை இவங்க ஈஸியா மட்டம் படுத்திட்டு போயிடுறாங்க. இவங்க எடுக்கிற படத்தை விட கேவலமானதா நம்மளுடைய கோவில்கள் சொல்லுங்க. எங்களினுடைய உயிருக்காகவும் எங்களுடைய உடலுக்காகவும் எங்களுடைய ஆரோக்கியத்திற்காகவும் எங்களுடைய மன அமைதிக்காகவும் நாங்கள் எங்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு போயிட்டு இருக்கோம். அங்கே போனால் எங்களுக்கு மிகப்பெரிய ஆத்ம திருப்தி கிடைக்குது, மிகப்பெரிய மன அமைதி கிடைக்குது. இது உன் நீ எடுக்கிற படத்துக்கு வந்தால் கிடைக்குமா? சொல்லு. இவங்களை சொல்லி குத்தம் இல்லைங்க, இவங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய இங்க இருக்கக்கூடிய நபர்களை சொன்னா சொல்லணும். யோசிச்சு பாருங்க. நீங்க குடும்ப குழந்தை குட்டியோடு என்னுடைய படத்துக்கு வாங்க, கோயிலுக்கெல்லாம் போகாதீங்கன்றது எவ்வளவு பெரிய கேவலமான வார்த்தை. இதை இவங்க போற போக்கில் பேசிட்டு தான் தான் உலகத்திலே ஆகச்சிறந்த அறிவாளி, நான் எடுக்கிற படம் தான் மிகப்பெரிய படம்னு சொல்லிட்டு சுற்றி திரியிறாப்புல. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் இந்த வீடியோ மூலமா, தயவு செய்து எல்லா மதம் சார்ந்த நண்பர்களும் சகோதரர்களும் இது போன்ற நபர்களினுடைய படத்தை பார்ப்பதை தவிர்த்து விடுங்கள். இவங்களுடைய படத்தை நம்ம போய் பார்க்கறதுனால மட்டும்தான் இவங்க கோயிலுக்கு போகாதீங்கன்னு பொசுக்குன்னு சொல்ல முடியுது. ஒருத்தர் கூட இவருடைய படத்திற்கு போகாம நம்ம இருந்தோம் அப்படின்னா இவங்களினுடைய கொட்டம் அடக்கப்படும். இவங்க தான் மிகப்பெரிய, இவங்க என்ன வேற்று கிரகத்திலிருந்து தபக்குன்னு குதிச்சு வந்த மாதிரியும், இவங்க எடுக்கிற படம் எல்லாமே உலகத்தை அப்படி மாத்துற மாதிரியும் இருக்கு. அதனால நாங்கள் கோயில் குளத்துக்கெல்லாம் போகாம உங்களுடைய படத்துக்கு வந்து உங்களுக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். மக்கள் கொஞ்சமாவது சிந்திங்க.